NOORUL HUDHA.
கல்வி என்ற தலைப்பின் கீழ் நமக்கு முன் உரையாற்றுவதற்காக எம் மஹ்ஃபூஸ் அவர்களை நான் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் ஆட்சி செய்கின்ற அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சலாம் என்றென்றும் இருக்கட்டுமாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உம்மத்தான நம் அனைவரின் மீதும். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஜ்லிஸில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி. இந்த உலகத்தில் நம்ம வாழ்றதுக்கு காசு, பணம், வீடு, வாசல், உணவு, உடை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நமக்கு கல்வியும் முக்கியமாக இருக்கணும். அதாவது நான் பேசுகிற சொன்னது ரெண்டு விஷயம் தான். அதாவது ஒன்று உலக கல்வி, இன்னொன்று மார்க்க கல்வி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே படிப்பறிவு என்பது நமக்கு இருக்கணும். படிப்பறிவு இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம ஏமாளியா தான் இருக்கணும். மார்க்க கல்வியை கற்பது முஸ்லிமான ஆண் பெண் இருவரின் மீதும் கட்டாய கல்வியாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தஆலா யாருக்கு நல்லவனை நாடுகிறானோ அவருக்கு தான் மார்க்க கல்வியை கொடுக்கின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வகுல் ரப்பி ஸித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று கூறியுள்ளான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மார்க்க கல்வியை எந்த அளவுக்கு கற்றுக்கினாங்கன்னா, மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுக்காக அவங்க ஊர்லேருந்து வேற ஊருக்கு சென்றார்கள்.
அந்த ஒரு வயதான அம்மாவின் வீட்டில் உணவருந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு மார்க்க கல்வி படிப்பை முடித்தார்கள். அப்புறம் அந்த வயதான அம்மாவின் வீட்டில் உணவருந்தார்கள். இமாம், ஏன் அம்மா எனக்கு இவ்வளவு கசப்பான உணவை கொடுத்தீர்கள்? அதுக்கு அதுக்கு அந்த வயதான அம்மா கூறினார்கள், ஏன் அப்பா இவ்வளவு வருஷமா இந்த ரொட்டி துண்டையும் வேப்ப எண்ணெயும் தான் நான் வச்சு கொடுத்திருந்தேன். சுப்ஹானல்லாஹ். மார்க்க கல்வியை எந்த அளவுக்கு ஆர்வமா ஆர்வமாக அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக பொறுமையை பற்றி பேசுவதற்காக வேண்டி எஸ் முகமது இஜாஸ் அவர்களை நான் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். பொறுமையாளர்களுக்கு நற்செய்தியை கூறுங்கள். இந்த உலகிலும் மறுமையிலும் அவர்களுக்கு அருள் உண்டு. சுப்ஹானல்லாஹ். பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். அந்த பொறுமையாளர்களோடு தான் அல்லாஹ் அல்லாஹ் உங்களோடு இருந்தால், உங்களிடத்தில் பொறுமை இருந்தால் அல்லாஹ் அங்கே இருக்க மாட்டானா? அந்த கஷ்டம் நீங்குவதற்கு இருக்க தேவையான ரப்பே உங்களோடு இருந்தால் அந்த கஷ்டம் எங்கே போகும்? சுப்ஹானல்லாஹ். பாடங்களை படியுங்கள். நபியாக்கு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
தான் விரும்பக்கூடிய குழந்தை நபி யூசுப் சகோதரர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்றுதான் உணர்வுகளை வெளிப்படுத்தினார் யூசுப் என்று சொன்னார். ஆனால் சகோதரர்கள் திட்டம் தீட்டி சகோதரனை எப்படியாவது அழித்து தந்தையின் விருப்பத்தை தாங்கள் அடைய வேண்டும் என்று நபி யூசுஃபை அடித்து கிணற்றில் தள்ளினார்கள். கிணற்றில் ஒரு நபி அந்த வழியாக சென்ற வியாபார கூட்டம் விஷயத்தை சென்று சந்தையில் நபி யூசுஃபை விலை பேசுகிறார்கள். அடிமை விஷயத்தை சென்று சந்தையில் நபி விலை பேசுகிறார்கள். அடிமைத்தனத்தில் ஒரு நபி எஜமானுடைய வீட்டிற்கு சென்றார். இங்கே எஜமானுடைய மனைவியுடன் ஒரு மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனை மூலம் சிறைச்சாலையில் ஒரு நபி தந்தை சுபஹானல்லாஹ், தந்தை சொன்னார், என் மகனை நீங்கள் ஏதோ செய்து விட்டீர்கள். ஃபஸபருன் ஜமீல், ஃபஸபருன் ஜமீல், அழகிய பொறுமையை கையாளுவேன். அல்லாஹ் நபி யூசுஃபை மறுபடியும் நபி யூசுஃபிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். இரண்டு முறை சொன்னார். இதே வார்த்தையை நபி யூசுப் என் தாயும் சொன்னார். யார் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரலியல்லாஹு அன்ஹா. இந்த உலகத்தில் அருவருக்கத்தக்க ஒரு பாவத்துடன் ஒரு நபியுடைய மனைவி இணைக்கப்படுகின்றார். தூதர் அல்லாஹ்வுடைய வசனத்திற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சகாபாக்கள் சிலர் மக்களிடத்தில் பேச ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்களும் சகாபாக்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகழ்ந்திருக்கிறார்கள். ஆயிஷா இடத்திற்கு அந்த செய்தி போய் சேர்கிறது. கவலையில் அழுது அழுது உள்ளம் நெருக்கடியில் சூழ்கிறது. பல நாட்களுக்கு பிறகு ஆயிஷா அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரை போய் சந்திக்க சொல்கிறார். அதுவரை சலாமை தவிர வேறு பேச்சே இல்லை. தன் கணவர் தன்னிடம் பேச மறுக்கிறார். மூமின்களிடத்தில் தன்னை பற்றிய தவறான பேச்சு பரப்பப்படுகிறது. எவ்வளவு பெரிய ஆயிஷா, எவ்வளவு பெரிய நெருக்கடியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், ஆயிஷா ஆயிஷா, இப்படி இப்படி கேள்விப்பட்டேன், நீங்கள் செய்திருந்தால் மன்னிப்பை கேளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். நீங்கள் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவான். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தி போய் சேர்ந்து உங்களிடத்தில் வந்து இதை நீங்கள் அல்லாஹ்வுடைய வசனத்திற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்துக் கூறுகிறேன், நான் தூய்மையான பெண் தான். இந்த உலகில் எந்த ஒரு குற்றமும் நான் செய்யவில்லை. நபி யூசுஃபுடைய அடையா அடையாளத்தை தான் உதாரணமாக என் வாழ்விலும் நான் எடுத்துக் கொள்கிறேன். இந்த சோதனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் ஒரே வழிதான், ஃபஸபருன் ஜமீல், ஃபஸபருன் ஜமீல். ஏன் நபி யூசுஃபிடத்தில் இருந்த அந்த பொறுமை, இவ்வளவு பெரிய இட்டுக்கட்ட செய்தியை சுமந்த ஆயிஷா ரலியல்லாஹு இடத்தில் இருந்த அந்த பொறுமை ஏன் நபியிடத்தில் இல்லை? நபி யூசுப் நபி யூசுஃபின் பொறுமையின் கூலியாக அவர்கள் நினைத்ததை விட அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக இந்த உலகம் அழியும் வரை இருக்கும் திருக்குரானில் நேர் ஆயத்துக்களை இறக்கி நிரூபித்தான். ஆயிஷா நபியுடைய மனைவி ஆயிஷாவின் கற்பிற்கு அல்லாஹ்வே வந்து சாட்சி கூறினார். அந்த பொறுமை அதே அந்த நபி யூனுஸ் அதே பொறுமையை அதே சோதனையை சந்தித்தார். பொறுமையாக இருந்தார். பல நா- நபி யூனுஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு ஆண்டுகள் ஆண்டு காலம் பொறுமையாக இருந்தார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சோதனை மக்காவில், மக்கத்து காஃபிர்கள் அந்த வழியாக சென்ற தூதரின் மேல் ஒட்டகத்தின் கழிவுகளை வீசினார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் அம்மா ஒரே குடும்பத்தார்களின் பெண்ணுக்கு முன்னால் வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்? நீங்கள் யாசிர் குடும்பத்தார்களை பொறுமையை கையாள சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்? க- நீங்கள் வாழ நீங்கள் தங்குமிடம் நாளை மறுமையில் சொர்க்கம். சபுர் சபுர் இன்னல்லாஹி மா சபுர். யா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக பொறுமை என்ற தலைப்பின் கீழ் நமக்கு முன் உரையாற்றுவதற்காக வேண்டி முகமது ரசூல் அவர்களை நான் அழைக்கிறேன்.
எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் பொறுமை, பொறுமையாக இருங்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவரது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் அவர்கள் தோழர்கள் மீதும் ஈடான ஸலவாத்துகள் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெற்றோர்மார்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமை முக்கியத்துவம் பற்றிய இந்த பத்து நிமிட உரையில் பொறுமை என்றால் என்ன, அது ஏன் முக்கியம், பொறுமை ஏன் முக்கியம், பொறுமை இஸ்லாமின் பங்கு, குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இது பற்றி விளக்கங்கள், பொறுமையை எவ்வாறு வளர்த்துக் கொள்வது மற்றும் பொறுமை இருப்பதன் நன்மைகள் ஆகியவை பற்றி பேசுவோம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பொறுமை பற்றி பேச வந்துள்ளோம். பொறுமை என்பது கடினமான அல்லது விருப்பப்பட்ட சூழ்நிலைகளை கோபமின்றி தாக்கும் திறனாகும். இது நம் வாழ்வில் மிகவும் போற்றப்படும் ஒரு பண்பாகும். பொறுமையின் முக்கியத்துவம், இஸ்லாமின் பொறுமை. பொறுமை என்பது இஸ்லாமின் மிகவும் போற்றப்படும் ஒரு பண்பாகும். அல்லாஹ் தனது குர்ஆனில் கூறியுள்ளான், பொறுமையாக இருக்கும் நம்பிக்கையாளர்களே, நம்பிக்கையாளர்களே இருக்கிறீங்களா? பொறுமை துணை நிற்பதாக அல்லாஹ் பல முறை உங்களுக்கு கூறியுள்ளான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மற்றும் பொறுமையோடும் கொலை கொண்டும் அல்லாஹ் உதவி நாடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடனே இருக்கிறான். குர்ஆன் வசனம் ரெண்டு நூத்தி ஐம்பத்தி மூணை அல்லாஹ் கூறியுள்ளான். பொறுமை ஏன் முக்கியம்? நடுவங்களே, பொறுமை ஏன் முக்கியம்? பொறுமை மனம் மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்த வைக்கிறது. நீண்ட கால இன்பங்களை நிறுத்த உதவுகிறது. பொறுமை என்பது உணர்ச்சி வராமல், கோபம் அடையாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மனப்பான்மையாகும். பொறுமை போற்றும் பல கதைகள் உள்ளது. அதில் ஒன்றுதான் பொறுமையை பெருமை தரும் ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு மாணவன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் அவன் படி படிப்பில் முன்னேற முடியவில்லை. ஏனென்றால் அவன் பொறுமையற்றவன், பொறுமை இல்லாதவன். எந்த வேலையை எடுத்தாலும் சிறிது நேரத்தில் முடித்து விடுவான். இதனால் அவன் படிப்பில் முன்னேற முடியவில்லை. ஒரு நாள் அவனது ஆசிரியர் அவனுக்கு ஒரு சவால் கொடுத்தார். மாணவனே, இந்த விதையை நட்டுப்பார். இது மரமாகும் வரை அது தினமும் நீர் ஊற்றி வர வேண்டும். ஆனால் இது எத்தனை நாள் இருக்கும் என்பது உனக்கு தெரியாது. அது கவனித்து வர வேண்டும். அந்த மாணவன் சந்தோஷத்துடன் அந்த விதையை வீட்டுக்கு எடுத்து வந்து அந்த விதையை நட்டு அந்த விதையில் தண்ணீர் ஊற்றி அந்த விதையை வளர்க்க ஆரம்பித்தான். சில நாட்கள் கழிந்தன. அந்த விதையில் எதுவும் முளைக்கவில்லை. மீண்டும் மீண்டும் தண்ணீர் ஊற்றினான். எதுவும் முளைக்கவில்லை. பொறுமையற்றவன் மாணவன் அதை விட்டுவிட நினைத்தான். ஆனால் அவன் மனதில் ஏதோ ஒரு உணர்வு அவன் தடுத்தது. மீண்டும் மீண்டும் தண்ணீர் ஊற்றினால் பிறகு ஒரு நாள் அந்த விதையை முனை தோன்றியன. சந்தோஷமுடன் மாணவன் அந்த முனையை தண்ணி ஊற்றி ஊற்றினால் கடைசியில் ஒரு நாள் அந்த சின்ன விதை பெரிய மரமாக மாறி அந்த சுவை கனிகள் அந்த ஊருக்கே பெருமை தந்தன. அந்த சந்தோஷமான மாணவன் ஆசிரியர்களை நன்மதிப்பை பெற்றான். இந்த கதையில் நம்ம கற்றுக்கொள்வது என்றால் விடாமுயற்சி. எந்த வேலை எடுத்தாலும் பொறுமையுடன் விடாமுயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். இஸ்லாமின் பொறுமை சபர் என்பது மிகவும் போற்றப்படும் ஒரு பண்பாகும். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள் இதை பற்றிய விளக்குகிறது. பொறுமை என்பது பொறுமை அல்லாஹ்விடம் தேடுவதற்கும் அல்லாஹ் கொள்கையை உதவி தேடுவதற்கும் நினைக்கிறது. பொறுமை என்பது உணர்ச்சிவசப்படாமல், கோபம் அடையாமல், உங்களை கோபம் அடையாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மனப்பான்மையாகும்.
பொறுமை பற்றி தாய்மார்களுக்கு தெரியும். ஏனால் தினமும் அவர்கள் வீட்டு வேலையும் சமையல் செய்து வருகிறார்கள். அந்த சமையல் செய்யும் போது அந்த காய்கறியை பொறுமையாக வெட்டி, பொறுமையாக சிக்கனை கழுவி, பொறுமையாக அந்த வேலையை செஞ்சு முடித்து அந்த சமையல் டேபிள் கொண்டு வந்து அது இறங்கி அந்த சுவை தனி தாய்மார்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். பொறுமையாக இருங்கள். அதுக்கு பகரமாக நீங்க அனுபவித்த நீங்க அனுபவித்த சோதனைகளை சோதனைகளை அது பல மடங்குக்கு உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். பொறுமையாக இருக்கும் நல்வ பொறுமையாக இருக்கும் வேதனைகளையும் வேதனைகளையும் கட்டுப்பிடித்து கட்டுப்பிடித்து கட்டு இறைவா, பொறுமை நல்வரப்பை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவரும் பாவங்களை மன்னித்து மன்னித்து அருள் புரிவாயாக. என் உரை நான் முடித்துக் கொள்கிறேன். பொறுமையாக இரு பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் அருள் புரிவாயாக என்று சொல்லி என் உரை முடிகிறேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு அசர் தொழுகைக்கு பிறகு நடைபெறும்.
عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الله الكريم. أما بعد، في قلوبهم مرض وزادهم الله ولهم عذاب أليم بما كانوا يكذبون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. எனக்கும் என் குடும்பத்தினர்களுக்கும் என் உஸ்தாத்மார்களுக்கும் மற்றும் இன்று இந்த சபையை கண்ணிய கண்ணியப்படுத்துவதற்காக வந்திருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு பொய் பேசாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ உள்ள காலகட்டத்துல நம்மளையே அறியாம நிறைய சமயங்கள்ல நிறைய பொய் பேசுறோம். நாம எப்போதும் எந்த நிலையிலும் பொய் பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் பேசியது கிடையாது. நாம புறம் பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறம் பேசியது கிடையாது. நாம பிறருடைய மானத்தை பற்றி பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு ஒட்டகத்தின் மானம் குறைக்கப்படும் போது அந்த ஒட்டகத்தை எப்படி பேசாதீர்கள், அது உயர்வானது என்று பிறருடைய மானத்தை பற்றி கூறியிருக்கும் போது என் நாவு புறம் பேசாது, என் நாவு பிறருடைய மானத்தை பற்றி பேசாது, என் நாவு கோல் சொல்லாது, என் நாவு பெண்களின் மானத்தை பற்றி பேசாது, இந்த உலகில் நேர்மை உள்ளவனாகத்தான் இருப்பேன். உறவுகளை துண்டித்து வாழாதீர்கள், பெற்றோர்மார்களுக்கு கண்ணியம் கொடுத்து வாழுங்கள். இந்த உலகில் நேர்மை உள்ளவனாகத்தான் இருப்பேன், நீதியோடு தான் எல்லாவற்றையும் அணுகுவேன்.
என்று இந்த உம்மத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். ஆனால் பொய் தீமைக்கு வழிகாட்டும், தீமை நரகத்திற்கு வழிகாட்டும். ஒருவர் பொய் பேசிக்கொண்டே இருப்பதால் அல்லாஹ்விடம் பெரும் பொய்யர் என்று பதிவு செய்யப்படுகிறார் என்றார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் சொன்னார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பெரும் பாவங்கள், அந்த பாவங்கள் அவர்களை அழித்துவிடும், அவர்களின் அமல்களை அழித்துவிடும், உம்முடைய ஈமானை அழித்துவிடும். அந்த அமல்களின் வரிசையிலே அந்த அமல்களின் வரிசையிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், இந்த வகூலு சூர், பொய் சாட்சி கூறக்கூடிய இந்த ஒரு செயலை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு இது முஸ்லிம்களின் மத்தியிலே உபயோகப்பட வேண்டுமானால், இப்போ பார்க்கிறோம், வியாபாரத்திற்காக சர்வசாதாரணமாக போய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவில் இரண்டு வானவர்கள் நபி அவர்களை அழைத்து சென்றார்கள். அப்போது ஒரு மனிதரை பார்த்தார்கள். அந்த அவனது கன்னம், வாய் முதல் காது வரை கிழிக்கப்பட்டிருந்தது. நபி அவர்கள் யார் இவர் என்று கேட்டார்கள். இவன் தான் பொய்யன், பொய்களை பரப்பி வந்தான். இவன் சொன்ன பொய்கள் உலகமெல்லாம் பரவியது என்று இவன் கியாமத் நாள் வரை இந்த தண்டனைகளை அனுபவிப்பான் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸின் மூலம் இந்த ஹதீஸின் மூலம் நாம் பொய் பேசுவது எவ்வளவு பெரிய பாவம் என்று அறிகிறோம். அதை போன்ற அந்த பொய்களை பரப்புவதும் அந்த தண்டனைகள் தான். இன்ஷா அல்லாஹ் நாம் பொய் பேசுவதில் இருந்தும் பொய்யை பரப்புவதில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் ஒரு விஷயங்களை பரப்பும் பரப்புவதற்கு முன் அதன் உண்மை தன்மையை உண்மை தன்மையை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த மாணவருடைய பேச்சாற்றலை மென்மேலும் மென்மேலும் அதிகப்படுத்தி புரிவானாக. அடுத்து பொறாமை என்ற தலைப்பின் கீழ் பேசுவதற்காக வேண்டி எம் ஃபர்சானா அவரை நான் அழைக்கிறேன்.
மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மா நாஃபிஆ. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நான் பேச விரும்பும் தலைப்பு இஸ்லாமிய ஒழுங்குகள். ஒழுங்கு என்றால் என்ன? கடமையை நன்றாக நிறைவேற்றுவது, தூய்மையாக இருப்பது, இல்லாமல் எந்த செயலையும் அனுமதிப்பதில்லை. இஸ்லாமின் ஒவ்வொரு
ஒவ்வொரு கட்டளையிலும் ஒழுங்கு மறைந்திருக்கிறது. தொழுகை முதல் ஹஜ் வரை ஒவ்வொன்றும் நன்மை ஒழுங்குடன் வாழ கற்றுக் கொடுக்கின்றன. ஒன்று, தொழுகை ஒழுங்கின் அடிப்படை. தொழுகை சலா என்பது இஸ்லாமின் இதயம். ஒரு முஸ்லிம் தினமும் ஐந்து நேரம் தொழ வேண்டிய கட்டாயம் உண்டு. அந்த தொழுகைகள் ஒரு மணி நேரத்தில் அல்ல, பகலிலும் மாலையிலும் இரவிலும் குறிப்பிட்ட நேரத்தில் நடைபெற வேண்டும். இதிலிருந்து நாம் நேர ஒழுங்கு, தூய்மை, அமைதி ஆகியவற்றை கற்கிறோம். குர்ஆன் கூறுகிறது, நிச்சயமாக தொழுகை மானக்கேடான காரியங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் மனிதனை விலக்கிவிடும். சூரா அன்கபூத் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்துல வருது. அதாவது தொழுகை நமக்குள் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் வளர்க்கும். தொழுகைக்கு முன் உது செய்வது உடல் தூய்மையையும் மன அமைதியையும் தருகிறது. இது ஒரு நாளில் நம்மை ஐந்து முறை ஒழுங்குபடுத்தும். ஆன்மீக பயிற்சி. இரண்டு, நோன்பு கட்டுப்பாட்டின் ஒழுங்கு. ரமலான் மாத நோன்பு என்பது ஒழுங்கின் உயர்ந்த பயிற்சி. காலை ஃபஜர் தொழுகைக்கு முன் சஹர் உணவு, மாலை மக்ரிப் தொழுகைக்கு பின் இஃப்தார். இதெல்லாம் நேரத்தோடு ஒழுங்காக நடக்கிறது. இது நம்மை உணவிலும் ஆசையிலும் கோபத்திலும் கட்டுப்படுத்தும். அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு உங்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது, அது உங்களுக்கு தக்வா பயபக்தியை உண்டாக்கும். சூரா அல் பக்ரா நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்துல வருது. அதாவது நோன்பு நம்மை நல்ல பழக்கங்களுக்கும் கட்டுப்பாட்டுக்கும் வழிநடத்துகிறது. மூன்று, குர்ஆன் ஓதுதல் சிந்தனை ஒழுக்கம். குர்ஆன் ஓதுவது, கேட்பது, அதை பற்றி சிந்திப்பது, இது மனதையும் சிந்தனையும் ஒழுங்குபடுத்தும். குர்ஆன் அறிவிக்கும் ஒழுங்கிற்கு அழைக்கிறது. அதில் கூறப்பட்டுள்ளது, பரிசுத்தமானவர்களை தவிர யாரும் குர்ஆனை தொடமாட்டார்கள். இந்த குர்ஆன் நேர்வழியானவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. சூரா அல் பக்ரா நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல வந்து, ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஓதுவது நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்காகவும் அமைதியாகவும் மாற்றும். நான்கு, ஜகாத் பொருளாதார ஒழுங்கு. இஸ்லாமில் செல்வம் ஒரு நம்பிக்கை. அல்லாஹ் நமக்கு கொடுத்ததில் ஒரு பங்கு ஏழைகளுக்கும் நியாயமாக வழங்க வேண்டும். இதனால் சமூக ஒழுங்கு உருவாகிறது. ஏழை பணக்காரனிடையே அன்பும் சமத்துவமும் வளர்கிறது. ஜகாத் கொடுப்பது நம்மை நியாயம், கருணை, கட்டுப்பாடு ஆகியவற்றில் நிலைநிறுத்துகிறது. ஐந்து, ஹஜ்ஜி ஒற்றுமையின் ஒழுங்கு. ஹஜ்ஜி யாத்திரை என்பது உலகின் மிகப்பெரிய ஒழுங்கா ஒழுங்கான கூட்டம். மில்லியன் கணக்கான முஸ்லிம்கள் ஒரே உடையில், ஒரே ஒரே செயல்களில், ஒரே நோக்கத்துடன் நிற்கின்றனர். அது ஒரு பொறுமை பொறுமை தியாகம் ஆகி பொறுமை தியாகம் மற்றும் ஒழுங்கு ஆகிய.
உயிரோட்டம். அங்கு எந்த குலம், நிறம், செல்வம் என்ற வேறுபாடும் இல்லை. எல்லோரும் அல்லாஹ்வின் முன் சமம். இந்த ஒழுங்குகளின் வழியே வாழும் மனிதன் மன அமைதியுடனும் மனித நேயத்துடனும் இறைவனின் வழியிலும் வாழ முடியும். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக கல்வியை பற்றி உரையாற்றுவதற்காக வேண்டி மதரசா மாணவி எஸ் பாரிஹா மரியம் அவர்களை அழைக்கிறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். முதலாவதாக என் சலாத்தை கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி. கல்வி கற்றதனால் ஆய பயன், கற்றதை கற்றபடி கற்றவரும் கற்பிப்பவரும் ஒழுங்கில் பொறுப்புடையவராவே. இக்கூற்றுப்படி கற்ற ஒவ்வொருவரும் ஆசிரியராக வேண்டும் என எண்ணக்கூடாது. பிறரின் அலுவலில், வணிகத்தில், தொழிலில் தனக்கு மூத்தவர்கள் கற்று கீழுள்ள இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுப்பதே என்பதே. இக்கற்றுக் கொடுத்தல், கற்பித்தல் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் நடக்கிறது. இக்கைத்திணைக்கு பொருத்தமான குர்ஆனை தானும் ஓதி பிறகு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் மேலானவர் என்று மேன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கை உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரைத்ததை அபூதாவூத், திர்மிதி, புகாரி நூல்களில் காணலாம். அல்லாஹ் தான் நாடியவருக்கு அறிவை வழங்குகிறார். அவ்வாறு அறிவு பெறுவோர் நிச்சயம் நன்மைகளையும் பெறுகிறார். காலமெல்லாம் ஞானமுள்ள என்றுரைத்து கல்வி கதையில் உள்ளது. கீழடி மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விவாதிக்க கல்வி கற்க வேண்டாம். கற்க கல்வி கற்றபடி ஒழுகவே கல்வி கற்க வேண்டும். கற்றோர் கற்றவருக்கு கல்வி கற்க வேண்டும், மற்றவருக்கு பயன்படாதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.